புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளதையொட்டி நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் அந்த நிறுவனங்களில் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடுகிறார். பல்வேறு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் தங்களின் வளர்ச்சி பயணம் குறித்த அனுபவங்களை பிரதமரிடம் எடுத்துக் கூறுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். தொழில் முனைவோரை ஊக்குவித்தல், முதலீடு அடிப்படையிலான வளர்ச்சியை உருவாக்குதல், புதிய கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்ளுதல் ஆகிய நோக்கங்களின் அடிப்படையில் ஸ்டார்ட் அப் இந்தியா தொடங்கி வைக்கப்பட்டது. இளைஞர்கள் வேலை தேடுவோராக இல்லாமல் வேலை வழங்குபவராக மாறும் வகையில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டது. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஏழு புள்ளி மூன்று டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி முன்னேறுவதற்கு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கும் இந்த திட்டம் வழிவகை செய்துள்ளது. வளர்ச்சியை ஊக்குவித்து நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கான பொருளாதார மாதிரியாக இந்த திட்டம் அமைந்துள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புதிதாக வடிவமைக்கப்பட்டுள்ள படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் உள்ளிட்ட புதிய ரயில்களை பிரதமர் narendramodi நாளை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். மேற்கு வங்க மாநிலம் ஹவுராவிலிருந்து அசாம் மாநிலம் காமக்கியா என்ற இடத்திற்கு படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் முதல் முறையாக இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலையும் நியூ ஜல்பைகுரி நாகர்கோவில் மற்றும் நியூ ஜல்பைகுரி திருச்சி இடையிலான அம்ரித் பாரத் விரைவு ரயில்கள் உள்ளிட்ட புதிய ரயில்களையும் பிரதமர் நாளை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இதன் மூலம் மேற்கு வங்கம், அசாம், பீகார், ஒடிசா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ரயில் இணைப்பு வசதி மேம்படும் என்று ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதிய ரயில்கள் மூலம் பயணிகளின் நேரம் வெகுவாக குறையும் என்றும் வர்த்தகம், சுற்றுலா, சமூக பொருளாதார மேம்பாடு ஆகியவை மேம்படும் என்றும் ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டு மக்கள் அனைவருக்கும் நவீன சுகாதார வசதிகளை வழங்கும் நோக்கில் வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கி நாடு முன்னேறி வருவதாக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவை மெடிக்கல் சென்டர் மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்ட நரம்பியல் சிகிச்சைக்கான கட்டடத்தை நேற்று அவர் திறந்து வைத்து பேசினார். மனிதன் வெற்றி பெற கடின உழைப்பும் விடாமுயற்சியும் அவசியம் என்றும் இதற்கு தமிழகத்தில் பலர் உதாரணங்களாக இருப்பதாகவும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் பொன்விழா நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய குடியரசு துணைத் தலைவர், சேவை மனப்பான்மை, அர்ப்பணிப்பு உணர்வு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம் என்றார். ஆரோக்கியமான குடிமக்களால் தான் தேசத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்க முடியும் என்றும் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். குஜராத்தியில் மொழியாக்கம் செய்யப்பட்ட ஆதி சங்கராச்சாரியார் குறித்த நூலை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று வெளியிட்டார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த நூல் வெளியிடப்பட்டது. நூலை வெளியிட்டு பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, குஜராத் மொழியில் நூல் கொண்டுவரப்பட்டிருப்பது மிகப்பெரிய சாதனை என்று புகழாரம் சூட்டினார். மாணவர்கள் இந்த நூலை அவசியம் படிக்க வேண்டும் என்றும் அதன் மூலம் நல்லொழுக்கத்தின் முக்கியத்துவம் தெரிய வரும் என்றும் உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டார்.
மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா மலாவி நாட்டின் நாடாளுமன்ற சபாநாயகருடன் நேற்று கலந்துரையாடினார். இந்தியா மலாவி இடையேயான நல்லுறவுகளை மேம்படுத்தவும் இரு நாடுகளுக்கு இடையே ஒருங்கிணைந்த உறவுகளை உருவாக்கும் வகையிலும் இந்த சந்திப்பு நடைபெற்றது. நாடாளுமன்ற அமைப்புகளில் நம்பகத்தன்மை, கௌரவம் ஆகியவற்றை மேம்படுத்துவது தொடர்பாகவும் ஓம் பிர்லா மலாவி நாடாளுமன்ற சபாநாயகர் சமீர் சுலேமான் உடனான சந்திப்பு அமைந்ததாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற ஒத்துழைப்பு மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக அவர்கள் விவாதித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் அமலாக்கத்துறையினரை தங்களது பணிகளை செய்யவிடாமல் இடையூறு செய்த வழக்கில் பதிலளிக்க அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜிக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் பிரசாந்த் குமார் மிஸ்ரா, விபுல் பஞ்சோலி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த பிரச்சினை தொடர்பாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மற்றும் அதிகாரிகள், காவல்துறை உயரதிகாரிகள் ஆகியோர் விளக்கமளிக்க வேண்டும் என்று கூறிய நீதிபதிகள் அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பவும் உத்தரவிட்டனர். வழக்கை அடுத்த மாதம் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.